ஆனா அது இன்னும் மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயம். ஏனென்றால் சிலப்பதிகாரம் ஐந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. எங்களுடைய ஈழத்து இலக்கிய வரலாறு பதிமூன்றாம் நூற்றாண்டில் இருந்தான் ஆரம்பிக்கப்படுகிறது. அதனாலே அந்த நூல்களை பதிமூன்றாம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டு என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். அது மேலும் ஆய்வு செய்யப்பட வேண்டியது. ஏனென்றால் ரெண்டு ஐந்தாம் நூற்று ஆண்டிலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு நிறைய இடைவெளி இருக்கின்றது. அப்ப அது ஒரு கேள்விக்குறியான விடயம். அது வரலாற்று ஆசிரியர்கள் தான் அதனை சீர்படுத்த வேண்டும்.
அடுத்த கட்டுரையாளர் முனைவர் கரிகாலன் அவர்கள். இவர்கள் திருச்சியிலே உள்ள ஸ்ரீமத் ஆண்டவன் கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக தொண்டாற்றி வருகிறார்கள். ஆறு ஆறு நூல்களுக்கு மேல் வெளியிட்டவர்கள். முப்பதுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். முனைவர் கரிகாலன் அவர்கள் அவருடைய ஆய்வுகள் சிலப்பதிகாரம் தொடர்புடையவை. வழி வழி சிலம்பு ஓர் ஆய்வு என்கிற ஆய்வுடைய ஆய்வேட்டை வழங்கியிருக்கிறார்கள். சிலப்பதிகாரத்தில் சங்க இலக்கிய மரபும் மாற்றமும் என்ற பொருளில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது இலக்கிய வகைமை நோக்கில் கையறு நிலை, அதுவும் சிலம்பு தொடர்புடையதுதான், அதனால அவர் இலக்கிய வகைமை நோக்கில் கையறு நிலை என்கிற தலைப்பில் தன்னுடைய ஆய்வுரையை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். போற்றுதலுக்குரிய ஆய்வரங்க தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்குகின்றேன். வணக்கத்திற்குரிய என்னுடைய நினைவில் என்றில் நிற்கும் என் ஆசான் எஸ் என் கந்தசாமி ஐயா அவர்கள் இருக்கின்ற அவையில் படிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு என் வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு தலைப்பையே ஐயா தான் எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க. அவருடைய காலங்களில் தான் அந்த Tamil பல்கலைக்கழகத்தில் சிலப்பதிகாரத்தில் சங்க இலக்கிய மரபு மாற்றம் என்ற தலைப்பை நான் செஞ்சேன். அவர்கள் இருக்கின்ற அவையில் படிக்கின்ற ஒரு பெரிய பேர் எனக்கு கிடைத்திருக்கிறது. இலக்கிய வகைமை நோக்கி கையநிலை என்ற தலைப்பில் என்னுடைய கட்டுரையை வாசிக்கின்றேன். இலக்கியம் காலந்தோறும் தன்னுடைய வடிவத்திலும் உள்ளடக்கத்திலும் மாறி மாறி தற்காலம் முதல் பல இலக்கிய வகைகளாக தோன்றி வந்திருக்கின்றன. அந்த இலக்கிய வகைகளுக்கு ஊடாக தொல்காப்பியம் காலம் தொட்டு ஒரே ஒரு இலக்கிய கூறு, அது அந்த இலக்கிய வகைகளுக்கு ஊடாக காலந்தோறும் தன் நிலையை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை வகையை நான் அந்த கட்டுரையில் பார்க்கின்றோம். அதுல கையறு நிலை என்ற ஒரு கூறு துறை எப்படி தொல்காப்பியர் காலம் தொட்டு காப்பியங்கள் சிற்றிலக்கியங்கள் மூலமாக தற்கால இலக்கியம் வரை எப்படி அது பதிவு செய்திருக்கின்றது என்ற நிலையில் இந்த கட்டுரையை அமைத்திருக்கின்றேன். சுருக்கமாக படிச்சிடறேன். இருவர் மாட்டு நிகழ்ந்த உறவில் ஒருவர் இறந்துவிட மற்றொருவரின் தாங்க இயலாத தன்னுணர்ச்சி புலம்பலை கையறு நிலை என்பர். இவ்வுணர்வினை பண்டைய இலக்கணம், இலக்கியம், காப்பியம், சிற்றிலக்கியம் ஆகியன தத்தம் கால இலக்கிய வகைமைக்கு ஏற்ப வெளிப்படுத்துகின்றன.
இவ்வுணர்வு வெளிப்பாட்டு திறத்தை இலக்கிய வகைமை நோக்கில் ஆய்வதே கட்டுரையின் பொருண்மை. கையிற நிலை பொருண்மை. கையிற நிலை என்பது புறத்திணை சார்ந்தது. இதனை காஞ்சித்திணை பாலதாக தொல்காப்பியர் சுட்டுவார். உற்ற துணைவர், ஆதரித்தோன், தலைவன், வீரன் என வாழ்ந்தவர்கள் இறந்ததால் அவர் தம்மால் பயனுற்றவர்கள் செயலற்றி வருந்தி பாடும் நிலை கையிறு நிலை ஆகும். கழிந்தோர் தேயத்து கழிபடர் உரி ஒழிந்தோர் புலம்பிய கையிறு நிலையும் தொல்பொருள் எழுபத்தி ஏழு என்று தொல்காப்பிய நூற்பா நூற்பாவிற்கு உரையாசிரியர் செத்தார் மாட்டு சாவாதார் வருத்தமுற்று புலம்பிய கையிறு நிலை என்றதுடன் காட்டாக சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவனை எண்ணி மாரோக்கத்து நப்பசலையார் பாடியதை குறிப்பிடுகின்றார். இதில் புலவர் வளவனின் உயிரை கூற்று கொள்ள வேண்டும் எனில் பாடுவாரைப் போல அவன் முன் தோன்றி நின்று அவனை கையா தொழுது வாழ்த்தி உயிர் கொண்டாதல் வேண்டும் என்று பாடுகிறார். தொல்காப்பியத்தை தொடர்ந்து பிற்கால புற இலக்கண நூலாக கருதப்பெறும் புறப்பொருள் வெண்பாமாலை கையநிலைத்துறையை கரந்தை மற்றும் பொதுவியல் திணைகளுக்கு உட்பட்ட இருவேறு துறையாக வகுத்துள்ளது. கரந்தை திணையில் வெறுவரும் வாழமர் விழிந்தோர் கண்டு கருவிமாக்கள் கையிறு உரைத்தன்று என்கிறது. இசைக்கருவிகளுடைய பாணர்கள் அச்சம் வருவதற்கு காரணமான வாட்போரிலே பட்ட கரந்தை மறவனின் வீரமரணத்தை கண்டு தன் செயலறுதியை கூறும் பொழுது பகைவருடைய படைகளை துவைத்து இறுதியில் வலிமைமிக்க புலி வீழ்ந்தாற் போல் நிலத்திலே பட்டு வீழ்ந்த வீரனின் வீழ்ச்சியை பார்த்த பின்னரும் என் கண்கள் வீழ்ந்தில ஆகலின் இவை உணர்ச்சியற்ற கற்களால் ஆனவை போலும் என மொழிவது அறியத்தக்கது. பொதுவியல் திணையின் கையிறு நிலையில் அரசன் இறந்து போக அவனுடைய குடை நிழலில் வாழ்ந்தவர்கள் அவன் இறந்து பட்டமையை சொல்லி வருந்தியமையை செய்கலன் மன்னன் மாய்ந்தனச் சேர்ந்தோர் கையிரவு கை சோர்ந்தன்று என்கிறது. அது இன்னொன்னு சில இன்னொரு நூற்பம் கழிந்தோன் தன்புகழ் காதலித்து உரைப்பனும் மொழிந்தனர் புலவர் அத்துறை என்ன என்ற நூற்பாவில் இதனை விளக்குகிறது. இறந்தவனின் புகழை விரும்பி கூறினும் அதனையும் புலவர் கையிறு நிலைத்துறை என்று கொள்வர் என்கிறது. இதனால் கரந்தைத்தனையின் கையிறு கையிறு நிலைத்துறை ஆணிரை போரில் மாய்ந்த வீரனின் இறப்பையும் பொதுவியல் திணையின் கையிறு நிலைத்துறை அரசன் மற்றும் ஏனையோர் இறப்பையும் சுட்டுவதை உணரலாம். முதுபாலை தபுதார நிலை தாபத நிலை. கணவன் இறந்தமைக்கு மனைவி வருந்தும் முதுபாலை தாபத நிலை ஆகிய துறைகளும் மனைவி இறந்தமைக்கு கணவன் வருந்தி பாடும் தபுதார நிலை என்னும் தொல்காப்பியரின் காஞ்சித்திணையின் துறைகள் கணவன் மனைவி என்னும் குடும்ப உறவெல்லைக்குள் நிகழும் துன்ப உணர்வனை வெளிப்படுத்துகின்றன. எனினும் இறப்பின் அவலத்தை எண்ணி வருந்தும் பொதுநிலையில் மேற்கண்ட துறைகள் கையறவு உரைப்பன என்றே கொள்ளலாம். இளம்பூரணர் முதுபாலை தபுதார நிலை தாபத நிலை ஆகிய துறைகளுக்கு பரணரும் புறம் இருநூத்தி இருபத்தி அஞ்சு தன் பெருங்கோப்பெண்டை எண்ணி சேரமான் கோட்டம்பலத்து துஞ்சிய மாக்கோதையும் புறம் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஒக்கூர் மாசாத்தனாரும் புறம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு பாடிய புறப்பாடல்களை எடுத்து காட்டுவார். தொல்காப்பியர் வஞ்சித்துறைகள் தொல்காப்பியர் காஞ்சித்துறைகளாக சுட்டும் கையுறு நிலை முதுபாலை தபுதார நிலை தாபத நிலை ஆகியவற்றை புறப்பொருள் பொதுவியல் துறைகளாக சுட்டும். கரந்தை வீரனின் இறப்பிற்கு வருந்தி பாடும் கையிறு நிலை பாடல்கள் புறநானூற்றில் கரந்தைத்திணை சார்ந்தவனாக அமைகின்றன.
புறநானூற்று பாடல்கள் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கணம் தோன்றுவதற்கு அடிப்படை இலக்கியமாக அமைகின்றன. புறநானூற்றில் கையறு நிலை. புறநானூற்றில் நாற்பத்தி ஒரு பாடல்கள் கரந்தை பொதுவியல் திணைகள் சார்ந்த கையறு நிலை துறையில் அமைந்துள்ளன. இதனை பின்வருமாறு பகுக்கலாம். மன்னன் இறப்பிற்கு வருந்தி பாடும் புலவனின் துயர்தூறும் கையறு நிலை முப்பத்தி நான்கு பாடல். தந்தை இறப்பிற்கு வருந்தி பாடும் மகளின் துயர்தூறும் கையறு நிலை ஒரு பாடல். வீரன் இறப்பிற்கு வருந்தி பாடும் புலவரின் துயர்தூறும் கையறு நிலை ஆறு பாடல். இளமை கழிந்தமைக்கு இறங்கி பாடும் புலவனின் துயர்தூறும் கையறு நிலை ஒரு பாடல். மன்னன் இறந்த இறப்பிற்கு வருந்துதல். மன்னன் இறப்பிற்கு வருந்தி பாடப்பட்ட பாடல்களை மன்னனின் ஈகைத்திறம் சுட்டி வருந்துதல், மன்னனின் நட்புத்திறம் சுட்டி வருந்துதல் என்று பகுக்கலாம். ஈகைத்திறம் சுட்டியமை. கரிகாற் பெருவளத்தானின் இறப்பிற்கு வருந்திய கருங்குளநாதனார் தன் பாடலில் அவனுடைய போர் வெற்றி, நாடுகாவல், விருந்தோம்பும் பண்பு, பாணர்களை ஓம்பும் ஈகைத்திறன் முதலான திறத்தை சுட்டி அவன் இறந்ததால் இனி இவ்வுலகம் இறங்கத்தக்கது என்று புறம் இருநூத்தி இருபத்தி நாலாம் பாடலில் பாடியிருக்கிறார். நட்பு திறம் சுட்டியமை. மிகுதியான உணவிட்டு பல வருடம் பாதுகாத்து வளர்த்த பெரிய ஆண் யானை இறந்ததால் வருந்தும் பாகன் அந்த யானை கட்டப்பட்ட கூடத்தின் தூண் வரிதாக நிற்பதை நோக்கி கலங்குவதை போன்று கோப்பெருஞ்சோழனின் இறப்பை தொடர்ந்து அவனிடம் நட்பு கொண்ட புத்தியார் வருந்தி பாடும் புறம் இருநூத்தி இருபது. இந்நிலையிலேயே பாரி மறைவிற்கு வருந்தும் கபிலர் பாடல்களும் அதியமானின் இறப்பிற்கு வருந்தும் ஔவையாரின் பாட ஔவையாரின் பாடல்களும் அமைகின்றன. தந்தை இறப்பிற்கு வருந்துதல். பாரியின் இறப்பிற்கு பின் அவன் மகளிர் வருந்தி பாடும் அற்றைத்திங்கள் அவ்வன் நிலவின் எந்தையுமுடையோம் எம் குன்றும் பிறகுலார் இற்றைத்திங்கள் இவ்வன் நிலவின் வென்றறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே என்ற பாடல் கையறு நிலைத்துறை பாடுபொருளின் புதிய பொருண்மையாக அமைகின்றது. வீரனின் இறப்பிற்கு வருந்துதல். போர்க்களத்தில் வீரம் காட்டி போரிட்டு வீரமரணம் அடைந்த வீரனின் இறப்பிற்கு வருந்தி பாடும் ஆவூர் மூலங்கிழார் நிறைய வட்டத்து நடுகல்லாகிய என்ற பாடலில் அந்த வீரன் இறப்பை கண்டு ஆணிரை மீட்டு உயிர் துறந்த நடுகல்லாகிய கரந்தை வீரனின் இழப்பால் பாணர்கள் வறுமையுற்ற திறத்தை கழிகளு மகடு மலித்த தலையுடன் அணிகள் இழந்தமை போல பாணர்கள் பொழிவினை இழந்தனர் என்று கூறுகின்றார். இளமை கழிந்தமைக்கு வருந்துதல். உயிரின் இழப்பிற்கு வருந்தும் கை கையறு நிலை பாடல்களுக்கு இடையே இழந்த இளமையை எண்ணி வருந்தும் தொடித்தலை விழித்தண்டினாரின் இனி நினைக்க இரக்கமாகின்றது. கரையவர் மருள திரேகம் பிதிர நெடுநீர் கூட்டத்து துடுமணம் பாய்ந்து குளித்து மலர் கொண்ட கல்லா இளமை அளிதோதானே ஆண்டுண்டோ கொள்ளோ என்ற புறப்பொருள் புறநானூற்று இருநூத்தி நாற்பத்தி மூன்றாம் பாடல் பாடலடியில் இளமையை எண்ணி முதுமையில் செயலற்று வருந்தும் கூற்றாகவும் புதிய பாடுபொருள் உடையனவாகவும் அமைகின்றன. கையநிலை பாடலின் உணர்ச்சி. மனித உணர்வுகளில் குறிப்பிடத்தக்கது பிரிவின் அவலமே. அவ்வகையில் கையநிலை பாடல்கள் பிரிவு துன்பத்தை பல நிலைகளில் வெளிப்படுத்த காணலாம். மன்னன் இறப்பை வருந்தி வருந்தி பாடும் புலவர்கள் எண்ணி வருந்தும் புலவர்கள் இறப்பிற்கு காரணமான கூற்றுவனையும் கடிந்து பாடும் நிலையை அதிகமான் இறந்ததால் வருத்தமிற்று கிடக்கும் இவ்வுலகனை விடவும் அறமற்ற கூற்றே நீ மிக பெரிதாக இழந்தாய். ஏனெனில் வாழ வேண்டும் என்பதற்காக வயலிடத்தை விளையும் வருவாயை அறியாத உழவன்.